விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று விசுவாசம் எப்போதும் நற்சாட்சி பெறுகிறது என்பதை குறித்து தியானிக்கலாம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அதனாலே, அதாவது விசுவாசத்தினாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்பது மாறாத சாட்சியாகும். கர்த்தரின் வார்த்தை உண்மையானது என்று நம் இருதயத்திற்கு நேராக அது பேசுகிறது. அவிசுவாசம் என்பது எப்படி தவறான ஆவியோ அதுபோல விசுவாசம் என்பது சரியான ஆவியாகும். கண் காணாததும் காது கேளாததும் தேவன் நமக்காக என்ன திட்டமிட்டிருக்கிறார் என்பதை விசுவாசத்தின் ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதை ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தில் வாசிக்கலாம். அவிசுவாசத்தின் ஆவி கர்த்தரின் திட்டத்தை அழித்து பிசாசின் திட்டங்களை நிறைவேற்ற உதவுகிறது. நம் வாழ்வின் முடிவில் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல அறிக்கையை, அதாவது ரிப்போர்ட்டை வழங்குவதுதான் உண்மையிலேயே நம் வாழ்வின் ஆசிர்வாதமாகும். விசுவாசம் எப்போதும் ஒரு நல்ல அறிக்கையை பெறுகிறது. ஏனெனில் விசுவாசம் என்பது பரலோகத்தின் நாணயமாகும். கர்த்தருடைய வார்த்தையையோ விருப்பத்தையோ அறியாததால் சில கிறிஸ்துவர்கள் எப்போதும் எதிர்மறையாக மட்டுமே பேசுகிறார்கள். வேவு பார்க்க மோசே கானானுக்கு அனுப்பிய அவிசுவாச மக்களைப் போல அம்மோனியர்களின் நகரங்கள் பெரியவைகளும் வானத்தை அளாவும் மதில் உள்ளவைகளுமாய் இருக்கின்றதென்றும் அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை பெரிதாக்குகிறார்கள். நம்முடைய உபத்திரவங்கள் எல்லாம் அதி சீக்கிரத்தில் நீங்கக்கூடியவை என்று பவுல் மிகவும் தெளிவாக ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் குறிப்பிட்டுள்ளார். நம் வாழ்வின் முடிவில் எண்ணற்ற தேவதூதர்களுக்கு முன்பாக நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஒரு நல்ல அறிக்கையை பெற நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அதன்படி செயல்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில் உள்ள அறிவானது செயலில் வெளிப்படுத்துவதுதான் உண்மையான விசுவாசமாகும். பரலோகத்தில் உள்ள நமது நீதிபதியான நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நல்ல அறிக்கையை பெறுவதற்காக நாம் விசுவாசத்தில் அடியெடுத்து வைக்க கர்த்தரால் அழைக்கப்பட்டுள்ளோம். ஆகவே கர்த்தரே நம்மை அவ்விதமாக நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.